சென்னை போரூர் அருகே உள்ள தனியார் பள்ளி ஒன்று அரசு அறிவிப்பையும் மீறி தேர்வு நடத்தியது பெற்றோர்களிடையே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கனமழையால் இன்று சென்னையில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்ட பின்னரும் சென்னை சின்ன போரூரில் பொன் வித்யாஷ்ரம் என்ற தனியார் பள்ளி மட்டும் மாணவர்களுக்கு தேர்வு குறுஞ்செய்தி அனுப்பியுள்ளது. இதனால் கொட்டும் மழையிலும் மாணவர்களை அழைத்துக் கொண்டு பெற்றோர்கள் பள்ளி வந்திருக்கின்றனர். இதைத் தொடர்ந்து மாணவர்களும் தேர்வினை எழுதியிருக்கின்றனர். தேர்வு முடிந்ததும் பன்னிரண்டு மணிக்கு பள்ளிகள் விடப்பட்ட நிலையில் கொட்டிய மழையில் மாணவர்களை பெற்றோர்கள் கடும் சிரமங்களுக்கு இடையே அழைத்து சென்றனர். மழையில் நடக்க முடியாமல் மாணவர்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகினர். இது தொடர்பாக கண்டிப்பாக அரசு மற்றும் பள்ளிக்கல்வித்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெற்றோர்கள் ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தனர். மேலும் ஆசிரியர்களுடன் வாக்குவாதம் செய்தனர். இதனால் பெரும் பரபரப்பு நிலவியது.
இந்த எக்ஸாமே அவங்க எழுதலைன்னா கூட we would have conducted.
அது மெசேஜ்ல போட்டுருக்கலாமே மேம். அப்ப எதுக்கு நீங்க நைன் ஓ கிளாக் வாங்கன்னு போட்டீங்க மேம்?
ஏன் நைன் ஓ கிளாக் வாங்கன்னு போட்டீங்க? கிளம்பின பசங்க வரட்டும், உங்க இன்டென்ஷன் கரெக்டாவே இருக்கட்டும்.
எக்ஸாம் கிடையாது, வந்து உட்காந்துட்டு போங்க.
கிளம்பாத பசங்க எக்ஸாம் வந்து கிடையாது, வந்த பசங்க உட்காந்துட்டு போங்க. Let the classes happen with the teachers. எக்ஸாமை கேன்சல் பண்ணியிருந்தா கூட கிளம்பாத பசங்க வீட்டில் இருந்திருப்பாங்க. ஸோ கோயிங் ஃபார்வர்ட் மழையே இருந்து you if you are forced to run the school, at least cancel the exams or கிளம்பாத பசங்க அட்டண்டன்ஸ் மேண்டேட்டரி இல்லைன்னு சொல்லிட்டா பசங்க வீட்டில் இருந்துருவாங்க. ஸோ இதுதான்.
பசங்க யூகேஜி படிங்க, சாலிகிராமத்துலேருந்து வரோம். வேன் பிக்கப் தான் ஆக்சுவலாக. எயிட் ஓ கிளாக் தான் ஃபோன் பண்ணி, அதுக்கப்புறம் தான் நாங்கள் அவனை இது பண்ணோம். வேன் போயிடுச்சு. நானே பர்சனலாக பிக்கப் பண்ணி இங்கே வந்து இது பண்ணோம். ஆக்சுவலாக அவனுமே எக்ஸாம் இருக்குது, மிஸ் திட்டுவாங்கன்னு சொல்லி தான் எக்ஸாமுக்காகவே ஆக்சுவலாக வந்தான். ஆக்சுவலாக அவனுக்கு நிமோனியா ஃபீவர், இப்போ தான் டிஸ்சார்ஜ் பண்ணி ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டு வந்திருக்கோம். அப்படி இருந்துமே எக்ஸாம்னால வரணும் அப்படின்னு அந்த மழையில கூட்டு வந்து விடுறோம். சுற்றி இவ்வளோ தண்ணியும் நிற்கதான், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வேற படிக்கிறாங்க. சின்ன பசங்க ஓடி வருவாங்க, செய்வாங்க, விழுந்தா என்ன பண்ணுறது? அவ்வளோ தண்ணியும் நிற்கிது. அப்படி என்ன கவர்மெண்ட் டெக்ளேர் ஆயிடுச்சு, அப்புறம் என்ன இந்த ஸ்கூலுக்கு இப்படி அப்படி எதுக்கு மேனேஜ்மெண்ட் அவ்வளோ ரெஸ்பான்ஸ் இல்லாமல் இருக்காங்க?
திருக்குமரன் என்டர்டைன்மெண்ட் சி வி குமார் மற்றும் தங்கம் சினிமாஸ் தங்கராஜ் தயாரிப்பில் சூது கவ்வும் டூ டிசம்பர் பதிமூன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.